ஆளுநர் RN ரவியை 2 நாட்களுக்கு முன்னர் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் சந்தித்தார் இல்லையா? இந்த சந்திப்புக்கு பின்னர் நடந்த விஷயம் ஒண்ணுதான் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் விஜயோட இந்த சந்திப்பே ஒரு புகார் காரணமா தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் விஜய்க்கு போன முக்கியமான ஒரு புகார்கள்ல ஒண்ணு ஒர்க் ஃப்ரம் ஹோம். அதாவது விஜய் தன்னோட கூடாரத்தை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிறாரு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அறிக்கை மட்டும் தான் விடுறாரு, அதுவும் Twitter ல மட்டும்தான், மற்றபடி செய்தியாளர்களோட சந்திச்சு பேசுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய புகார்கள் விஜய் மேல இருக்கு. இது ஒரு வகையான விமர்சனம் தான். அவர் பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வர்றதே கிடையாது. குறிப்பா அவர் மேல வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சமீபத்திய குற்றச்சாட்டு என்னன்னா, நடிகர் விஜயகாந்தோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு நேரடியா போய் அழைப்பு விடுத்துமே நடிகர் விஜய் வந்து அதை புறக்கணிச்சாரு. இந்த விழாவுக்கு அவர் போகவே இல்லை. எப்பேற்பட்ட மனுஷர் கேப்டன், அவரோட முதலாம் ஆண்டு ஜெயந்தி விழாவுக்கு கூட இவரால் போக முடியலன்னா இவர் என்ன அரசியல் தலைவர்? கோவாவில் நடக்கிற கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு போக முடியுது, ஆனா மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்க கேப்டனோட நினைவு தினத்தை கூட இவரால் அனுசரிக்க முடியல, அதுக்காக ஒரு பதிவு கூட போடல அப்படின்னு பயங்கரமா விமர்சிக்கப்பட்டாரு நடிகர் விஜய். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் இதுவரைக்கும் பெஞ்சல் புயல் தொடர்பா எந்த பேட்டியும் கொடுத்தது கிடையாது. புயல் பாதித்த இடங்களை நேரடியா போய் பார்க்கல. ஏன் சென்னையில பாதிக்கப்பட்ட இடங்களை கூட இவர் விசிட் பண்ணல. முன்னதா தவெக மாநாட்டில் நிர்வாகிகள் இறந்த போது கூட அதுக்கும் அவர் இரங்கல் அறிக்கையை ரொம்பவே தாமதமா தான் பதிவு செய்தாரு. இறந்தவர்களின் குடும்பத்தினர் கூட நேரடியா போய் இவர் பார்க்கல. அதே போல புயலால் பாதிக்கப்பட்டவங்களை பனையூருக்கு கூட்டிட்டு வந்து நிவாரணம் கொடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டிஸால நடிகர் விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி தான். இதெல்லாம் கடந்து தான் வந்து அவர் அரசியல் பண்ணி ஆகணும். இந்த பேச்செல்லாம் ஒண்ணுமில்லாம பண்ணணும்னா அவர் முதல்ல பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வரணும். பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வாங்க, அதுதான் ரொம்பவே முக்கியம். மக்களை அடிக்கடி சந்திங்க, முக்கியமா பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுங்க. உங்களோட நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நேரடியா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா மக்களை நேரடியா போய் பாருங்க. இப்படி அரசியல்ல ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இதெல்லாம் பண்ணாதான் நம்ம இங்க அரசியல் பண்ண முடியும்னு தமிழக வெற்றி கழகத்துல உள்ள சில நிர்வாகிகள் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. இதை சரி செய்யறதுக்காக தான் நேத்து முதல் முறையா விஜய் அரசியல் ரீதியா ஒரு விஷயத்துக்காக வெளியே வந்திருக்காரு. தமிழக ஆளுநர் RN ரவியை சந்திச்சு இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்திருக்காரு. இந்த சம்பவத்தை பத்தி தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்துல விவரமா சொல்லியிருந்தாரு. எங்களோட மனுவுல தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும்னு சொல்லியும் எல்லா இடங்கள்லயும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் கூட உரிய நிவாரணம் கிடைக்கல. இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கும் நிவாரண தொகையை ஒன்றிய அரசு முழுமையா வழங்க வேண்டும் அப்படின்னு அந்த மனுவுல தமிழக வெற்றி கழகம் சார்பில் கோரிக்கை வைத்து வலியுறுத்தப்பட்டது. எங்கள் கோரிக்கைகளை கேட்ட ஆளுநர் அதை பரிசீலிக்கிறதா சொல்லியிருக்காரு. அவருக்கு எங்களோட நன்றி அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருந்தாரு. இந்த சந்திப்புல வேற சில முக்கியமான விஷயத்தை பத்தியும் விஜய் பேசியிருக்காராம். அதன்படி அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைதான ஞானசேகரனுக்கு அரசியல் பின்னணி ரொம்பவே பலமா இருக்கு. அதை என்னங்கிறத ரொம்ப ப்ராப்பரா விசாரிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் ஆளுநர்கிட்ட முன் வச்சிருக்காரு. எல்லாம் ஓகே. ஆனா கடைசியில விஜய் வந்து ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாரு. அதாவது விஜய் வெளியே வர மாட்டேங்கிறாரு, வெளியே வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கறதான உங்களோட பிரச்சனை, இதோ வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு காட்டின விஜய் அவருக்காகவே காத்திருந்த செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லை, அவங்க கிட்ட பேசவே இல்லை. இப்படி வெளியில வந்தா இவர் வெளியவே வரமாட்டேங்கிறாரு, உள்ளவே இருக்காரு அப்படிங்கிற அந்த புகார்கள் குறையணும்னு நினைச்ச விஜய் அங்க பத்திரிகையாளர்களை மிஸ் பண்ணதுதான் அவருக்கு இன்னும் ஒரு பேக் ஃபயர் ஆகியிருக்கு. ஆளுநரை மட்டும் சந்திச்சுட்டு செய்தியாளர்களை சந்திக்காம போனது ஏன்? இது ஒரு எலைட் அரசியல் அப்படின்னு விசிகா கிண்டல் செய்ய தொடங்கிருச்சு. விசிகா மட்டும் இல்ல, பல கட்சிகளும் விஜய் எப்போதான் தைரியமா செய்தியாளர்களை சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரி விஜயை ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்போதான் அவர் ஸ்கிரிப்ட் இல்லாம நேரடியான கேள்விகளுக்கு பதில் கொடுத்து பேசுவாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளும் ட்ரால்களும் பரவலா வந்த வண்ணம் இருக்கு. ஒரே ஒரு பிரஸ் மீட்டாவது விஜய் கொடுத்தா இந்த மாதிரியான பேச்சுகள்லாம் வந்து அடங்கும். ஆனா விஜய் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆக போற நிலையில இன்னும் கூட ஒரு பிரஸ் மீட்டை கூட அவர் வச்சு பேசல. பார்க்கலாம், சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர்ற சமயத்திலேயாவது அவர் தன்னோட அரசியல் நிலைப்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வராரா அப்படின்னு.